இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. எந்த தேசத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவை. ஸ்ரீலங்கா தேசத்தில் இருக்கீங்களா? சிங்கப்பூரில், மலேசியாவில், அமெரிக்காவில், கனடாவில், ஆஸ்திரேலியாவில், நியூசிலாந்தில், லண்டனில், ஜெர்மனியில், ஃப்ரான்ஸில், எங்கே இருக்கிறீங்க? நீ எங்கே இருந்தாலும் சரி, இயேசு உங்களுக்கு சமீபமாய் உங்கள் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். ஏன் தெரியுமா? அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களுடைய உள்ளத்தில் ஒரு பாரம், ஒரு துக்கம், ஏதோ ஒரு காரியம் உங்களை வேதனைப்படுத்துகிறது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறணும். அதுக்கு இயேசு அற்புதம் செய்ய விரும்பி இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகிறது. சுகத்தை பெற்றுக்கொள்வீங்க, விடுதலை பெற்றுக்கொள்வீங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை இந்த நிகழ்ச்சி மூலம் சந்தித்து கொண்டிருக்கிறார். இயேசு உங்களுக்கு நன்மை செய்வார் கட்டாயமாக. நான் ஊழியக்காரன். இயேசுவை பற்றி அறிவித்து இயேசுவனிடத்திலே ஜெபம் பண்ணுகிற ஊழியக்காரன், அவ்வளவுதான். நான் அற்புதம் செய்ய முடியாது. ஆனால் நான் சொல்லுகிற இயேசு அற்புதம் செய்கிறவர். அவர் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். நான் எல்லா இடத்துல இருக்க முடியாது, ஒரே இடத்துல நால்மாவடியில் நின்று கொண்டு பேசுகிறேன். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரே சமயத்தில் உலகத்தின் அத்தனை பகுதியிலும் இருக்க முடியும். ஏனென்றால் அவர் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்து உயிரோடு இருக்கிற ஆண்டவர். அவர் உங்கள் வீட்டில் உங்கள் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அதனால் அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு அற்புதம் செய்வார் என்று நீங்கள் விசுவாசிக்கணும்.